வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எப்போவுமே இருக்கிற நிமிஷத்தை நம்ம நேசிக்கவே மாட்டோம். நேற்று என்ன நடந்துச்சு, போன மாதம் எப்படி நடந்துச்சு, போன வருஷம் எப்படி ஆயிடுச்சு, நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி மட்டும் தாங்க யோசிப்போம். அப்படி யோசிக்காதீங்க. இருக்கிற இந்த நிமிஷம் நிஜங்க. ஏன்னா போன வருஷம், போன நாள், போன நிமிஷம் நிச்சயமாக நம்மளுக்கு திரும்ப நம்ம வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதனால் இருக்கிற இந்த நிமிஷத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. நம்மளுக்கு பிறக்கும் போது யார் யாரெல்லாம் நம்ம கூட இருந்தாங்க நிச்சயமாக நம்மளுக்கு திறக்க தெரியாது. இறக்கும் போது யார் நம்ம கூட இருப்பாங்க தெரியாது. நடுவில் வர்றது தாங்க எல்லா சொந்த பந்தமும். தங்க ஊசியாகவே இருந்தாலும் அதை எடுத்து நம்ம கண்ணில் குத்திக்க முடியாதுங்க. அதனால் எல்லா உறவுகளையும் லிமிட்டாக வைங்க. சந்தோஷமாக பேசுங்க. நீங்களும் சந்தோஷமாக இருங்க. மற்றவங்கள சிரிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே நொந்து வேதனைப்படாதீங்க. ஏன்னா உலகம் ரொம்ப பெருசு, நம்ம உணர்வுகள் மாத்திரம்தான் சின்னதாக இருக்குங்க. அதனால் உலகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம உணர்வுகள் ரொம்ப சின்னதுங்க. அதுக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக வாழ பாருங்கள். எல்லாமே நன்மைக்கே.